ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துருக்கற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடு நால் ரோடு மெயின்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு செலுக்கு அவைலபிளாக இருக்குது கிழக்கு பார்த்து லொக்கேட்டாக இருக்குது ஸ்பேசியஸான பெரிய ஹால் ரெண்டு பெட்ரூம் கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியாவோட இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ சேலுக்காக இருக்குது இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ் இந்த வீட்டோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கீழே பொருளாதார நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோடு நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்